வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் இடைக்கால இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியிலிருந்து சிற்றிலக்கியங்களில் அறிவியல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சிற்றிலக்கியம்னா என்னன்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கு உறுதி பொருள்களையும் ஒரு இலக்கியம் சொன்னால் அந்த இலக்கியத்தை பேரிலக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த நான்கில் ஏதாவது ஒன்றை பற்றியோ அல்லது இரண்டை பற்றியோ பேசக்கூடிய இலக்கியங்களை சிற்றிலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு மரபு தமிழ்கூறு நல்லுலகத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது பாடல் எண்ணிக்கை அளவிலோ அல்லது அடிகளினுடைய எண்ணிக்கை அளவிலோ சுருங்கியதாக இருந்தால், சுருக்கமானதாக இருந்தால் அதையும் சிற்றிலக்கியங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வகை இருப்பதாக குறிப்பிடுறாங்க. எதெல்லாம் சிற்றிலக்கியங்கள்னு பார்த்தா கோவை, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், உலா, அந்தாதி, குறவஞ்சி, பள்ளு இந்த மாதிரியாக சிற்றிலக்கியங்கள் இருக்கிறதாக சொல்லுவாங்க. இந்த சிற்றிலக்கியங்கள் மூலமாக என்னென்ன அறிவியல் சிந்தனைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த கட்டுரையில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நாம் முதலாவதாக திருவரங்கத்து மாலை அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கிய நூலை எடுத்துக்கலாம். இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படிங்கிற ஒரு புலவர் தான் இந்த திருவரங்கத்து மாலை அப்படிங்கிற ஒரு நூலினுடைய ஆசிரியர். இதில் வரக்கூடிய ஒரு பாடலை இப்போ நாம் மேற்கோளாக பார்த்து அதற்கான விளக்கம் என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல பாடலை பார்க்கலாம். பேரொத்த ஆயிரம் பேர் மடிந்தால் பிறக்கும் கவந்தம் நேரொத்த ஆடும் அது ஆயிரம் ஆடில் நெடுஞ்சிலையின் நேரொத்த கிண்கிணி சற்று ஓள் இடும் அதோர் யாமம் நின்று காரொத்த மேனி அரங்காதம் போரில் கரங்கியதே அப்படிங்கிற பாட்டு. இப்போ இந்த பாட்டுடைய விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். ஆயிரம் வீரர்கள் போரில் மடிந்தால், அதாவது போர்க்களத்தில் ஆயிரம் வீரர்கள் இறந்து போனாங்க அப்படின்னா தலையில்லாத ஒரு உடல் குறை, தலையில்லாமல் அந்த முண்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எழுந்து கூத்தாடுமா. அப்படி ஆயிரம் அந்த தலையில்லாத அந்த உடம்பு இருக்கும் இல்லையா, அது எழுந்து கூத்தாடினால் ராமபிரான் கோதண்டத்தில், கோதண்டம் அப்படிங்கிறது ராமன் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த வில்லோட பேர். அப்படி அந்த ஆயிரம் தலையில்லாத அந்த உடல்கள், அந்த பேய்கள் எழுந்து கூத்தாடினால் ராமபிரான் கோதண்டத்தில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய மணியானது சிறிது ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த திருவரங்கநாதரான ராமபிரான் போரில் அந்த மணி ஒரு யாமத்துக்கு ஒழிச்சுதான். அப்படின்னா எந்த அளவுக்கு வீரர்கள் மடிந்திருப்பார்கள்னு தெரிஞ்சுக்கலாம். யாமம் அப்படிங்கிறது ஏழரை நாளிகை, அதாவது ஒரு நாளில் எட்டில் வந்து ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இதே இலக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகள் சொல்லுவோம் இல்லையா, இந்த ராசி மண்டலம் பற்றி மேடம், இடபம், கடகம், சிங்கம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இப்படியெல்லாம் சொல்லிட்டு போவோம் இல்லையா. அந்த அந்த ராசிகள் வந்து திருவேங்கடமலையினுடைய உயர்வை காட்டக்கூடிய வகையில் படிப்போரை இலக்கிய இன்பத்தில் மூழ்கடிக்கக்கூடிய வகையில் அந்த ஒரு பாடல் வந்து பாடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
அதே சமயம் அதில் ஒரு பா அதில் ஒரு வரி பாடுற பாருங்க, இரண்டு வரிகள். வாடப்பசித்த வரி உழுவை வாலாட்டி மேடத்தை பார்த்திருக்கும் வேங்கடமே. இந்த இடத்துல மேடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேசராசி. இப்போது திருமலையில் திருப்பதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதைத்தான் இன்னைக்கு திருமலைங்கிற பேரில் சொல்கிறாங்க. திருமலைனாலும் திருப்பதினாலும் ஒன்று தான். அந்த திருமலை பகுதியில் பசியோட புலி ஒன்று திரிஞ்சுக்கிட்டு இருக்குதான். அதுக்கு வந்து வானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கடாய் வடிவில் உள்ள மேசராசியை பார்க்குதான். அதை பார்த்தோன்னே சீருதான். ஏன் அப்படின்னா அந்த மேசம் அப்படிங்கிறது ஆடு இல்லையா, அப்போ அது அந்த ஆடு வந்து அந்த புலியினுடைய பசிக்கு பத்தாது. அதனால் அந்த புலி என்ன பண்ணுதான், தன்னுடைய வலிமைக்கும் தன்னுடைய தகுதிக்கும் அடுத்து இருக்கக்கூடிய அந்த இடபராசியாகிய ரிஷபராசியை எதிர்நோக்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒவ்வொரு ராசியும் வச்சு அப்படியே சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு ஒன்றை நாம் இந்த திருவரங்கத்து மாலை அப்படிங்கிற அந்த ஒரு நூலில் நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு செய்தி. அதற்கப்புறம் இன்னொரு செய்தி வந்து நம்ம முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற இலக்கியத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். முக்கூடற் பள்ளு அப்படின்னா தன்பொருணை, சிற்றாறு, கோதண்டராமாறு, இந்த மூணு ஆறும் கூடக்கூடிய இடத்துக்கு முக்கூடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து திருநெல்வேலிக்கு பக்கத்தில் கூடிய ஒரு பகுதி. அப்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கியம் பாடப்பட்டிருக்கிறது, பள்ளு இலக்கியம். இதுவும் சிற்றிலக்கியங்கள் ஒரு வகை. அந்த பள்ளர்களுடைய வாழ்வியல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பள்ளமான நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய அந்த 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 உழவர்களுடைய வாழ்வியலை பற்றி பேசக்கூடிய ஒரு இலக்கியம். இந்த இலக்கியத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த மழை எப்படி வருகிறது, அந்த வானத்தினுடைய இயக்கத்தை வச்சு, அந்த இயற்கையினுடைய இயற்கையை வச்சு அந்த அவர்கள் அந்த விவசாயிகள் எப்படியெல்லாம் மழை வருங்கிறத கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பாடல் உண்டு. நாளை ஆற்று வெள்ளம் வரத்தேற்றுதே, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, நீர்ப்படி சொரித்தவளை கூப்பிடுகுதே. அப்போ இந்த பாட்டு இந்த வானத்தில் வரக்கூடிய மலையாள மின்னல், அதுக்கப்புறம் ஈழ மின்னல், இது மாதிரியான செய்திகளை சொல்லுது. அதுக்கப்புறம் இந்த நண்டுகள் வந்து தங்களுடைய அந்த பொந்து இருக்கும் இல்லையா, அதை அடைக்கக்கூடிய காட்சி, அதே மாதிரி தவளைகள் வந்து ஒளியிடக்கூடிய காட்சி, இது எல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு வந்து நாளைக்கு ஆற்றில் வெள்ளம் வரும். அப்போ வெள்ளம் வருதுன்னா மழை வருதுன்னு தான் அர்த்தம். மழை வந்தால் தானே ஆற்றில் வெள்ளம் போகும். அப்போ இது மாதிரியான அறிகுறிகளை எல்லாம் அவர்கள் வந்து கணித்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற இந்த சிற்றிலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லில் எத்தனை வகைகள் இருக்குது, இப்போ நெற்களில் நிறைய வகைகள் இருக்குது, அதே மாதிரி மாடுகளில் நிறைய வகைகள் இருக்குது, மீன்களில் நிறைய வகைகள் இருக்குது. அப்போ இதையெல்லாம் எப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க, இது எந்த நேரத்தில் விவசாயம் பண்ணணும், எந்த நேரத்தில் எந்த எதை செய்யணும் அப்படிங்கிற அந்த அறிவியல் பார்வை அந்த மக்களுடைய அந்த வாழ்வியலோட கலந்துருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடியுது. நினச்ச நேரத்தில் நம்ம விவசாயம் செய்ய முடியாது. அப்போது வானத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, அப்போ அதை வச்சு தான் எப்போ மழை பெய்யும், எந்த பருவத்தில் எதை விதைக்கணும், அப்போ இது மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த விவசாயத்தை நம்மளால் சிறப்பான முறையில் செய்ய முடியும். அப்போ அதை தெரிந்தவர்களாக யார் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த முக்கூடற்பள்ளு இலக்கியத்தில் வரக்கூடியவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதையும் நாம் வந்து மேற்கோளாக காட்டிட்டு போகலாம். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய இன்னொரு இலக்கியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமுதாம்பிகை பிள்ளை தமிழ். அந்த பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது பொதுவாக இப்போது அரசனையோ அல்லது கடவுளையோ அல்லது மக்களுள் சிறந்தவரையோ குழந்தையாக பாவித்து பாடக்கூடியது, பிள்ளையாக பாவித்து பாடக்கூடியது தான் பிள்ளை தமிழ்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளை தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து பருவங்கள் சொல்லுவாங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த ஏழு பருவங்கள் வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆண்பால் பிள்ளை தமிழாக இருந்தால் சிற்றில், சிறுதேர், சிறுபறைன்னு மறுபடியும் மூன்று பருவங்கள் சேர்த்து பத்தா சொல்லுவாங்க. பெண்பால் பருவங்கள்னா இப்போ நம்ம சொன்ன இல்லையா, அந்த சிற்றில், சிறுதேர், சிறுபறை இல்லாமல் அதை சேர்த்த மாட்டாங்க, என்னது ஆண்பாலுக்கு போயிடுது. இங்கே வந்து கலங்கு, அம்மானி, நீராடல் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இது வந்து பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பிள்ளை தமிழில் அமுதாம்பிகை பிள்ளை தமிழ்னு ஒன்று உண்டு. இதை வந்து சிவஞான முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முனிவர் எழுதியிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா தமிழனுடைய மருத்துவம் குறித்த அறிவு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இயற்பியல் அறிவும் நம்மளை வந்து வியக்க வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் அமுதாம்பிகை பிள்ளை தமிழில் ஊசல் பருவம்னு ஒரு பருவம் உண்டு. இந்த ஊசல் அப்படிங்கிறதும் பெண்பார் பிள்ளை தமிழில் வரும். நம்ம அந்த கலங்கு, அம்மானு, நீராடல் சொன்னோம்லே அதோட ஊசல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த ஊசல் அப்படிங்கிறது ஊஞ்சல் ஆடுறது. அப்போ அந்த அமுதாம்பிகை அப்படிங்கிற அந்த தெய்வம் அந்த ஊசலாடக்கூடிய நிகழ்வினை ஒரு பாடலாக சிவஞான முனிவர் பாடியிருக்கிறார். அதில் ஒரு அறிவியல் செய்தி இருக்கிறது. முதல்ல அந்த பாட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் அமுதாம்பிகை பிள்ளை தமிழில் ஊசல் பருவத்தில் இருக்கக்கூடிய பருவம். பாருங்களேன் பாட்டு. மகர குலைகளும் ஊசலாட பங்கைய மடமாதர் நோக்கி இருவேம் ஆட்ட அவ்வூசலில் பாய்ந்தலது இவ்வூசல் என நனி ஆட்டுதோறும் நின்னகை நிலவெழிலுக்கு அவர் முகத்திங்கள் சாய அப்படின்னு ஒரு பாட்டு. அப்போது இதில் அமுதாம்பிகை வந்து ஊசலில் ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஊஞ்சல்ல ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த கயிறு நீளமாக இருந்ததுனால மெதுவாக ஆடுது அப்படின்னும், அவள் காதில் இருக்கக்கூடிய குண்டலம் குறைவான நீளத்தில் தொங்குறதுனால விரைவாக ஆடுகிறது அப்படின்னு இந்த பாட்டில் வருது. இதைத்தான் இதை வச்சு தான் அந்த கலீலியோன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் அறிஞர் ஊசலினுடைய நீளம் குறித்த தன்னுடைய ஆய்வில் ஊசலினுடைய நீளம் குறைவாக இருந்தால் விரைவாக ஆடும், ஊசலின் நீளம் அதிகமாக இருந்தால் மெதுவாக ஆடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது இது வந்து ஆய்வுகளின் மூலமாக கண்ட ஒரு அறிவியல் உண்மை. ஆனால் இது பண்டை தமிழர்கள் இது எப்படி உணர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அந்த கலீலியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அந்த ஊசலினுடைய நீளத்தை வச்சு அது எப்போ எப்போ மெதுவாக போகும், எப்போ எப்போ வேகமாக போகும் அப்படிங்கிறத கண்டறிஞ்சு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு முன்னாடியே, அதற்கும் நீண்ட காலத்துக்கு முன்னாடியே சிவஞான முனிவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த மகர குலைகள், அந்த அமுதாம்பிகை வந்து ஆடும்போது நடந்த அந்த அந்த ஊஞ்சல் ஆடும்போது நடந்த சம்பவத்தோட தொடர்புபடுத்தி சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடக நூல்கள்லையும் நாம் இதை பார்க்க முடியுது. அந்த நாடகங்களில் பார்த்தீங்கன்னாலும் கூட நிறைய அறிவியல் சார்ந்த செய்திகள் வந்து சொல்லப்படுவது உண்டு. அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய உடலினுடைய இயக்கம் நமக்கு தெரியும். இப்போ திருமூலர் போன்ற அந்த சித்தர்கள் பாடல்கள் எல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய அந்த உடம்பு எப்படியெல்லாம் அமையுது, அந்த அந்த உடம்பு வந்து நம்ம கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி ஐம்பூதங்கள் பற்றிய தன்மை, ஐம்பூதங்களை பற்றிய ஆன்மீக செய்திகள் எல்லாம் கூட நிறைய சொல்கிறாங்க. இப்போ நிலம், தீ, நீர், வளி, விசும்பு, இதை இந்த ஐந்தும் மூலமாக தான் இந்த உலகம் வந்து உருவாகி இருக்கிறது. அப்போது அ அதையும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் முக்கூடற் பள்ளில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர்கள் வந்து மண்ணியல் ஆய்வு மேற்கொண்டவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா அவங்க நிலத்தை வந்து எது எந்த நேரத்தில் எப்படி அது அந்த நிலத்தில் விவசாயம் பண்ணுறது, எந்த பருவத்தில் பண்ணுறது, அப்போ இதெல்லாம் அவங்க தெரிஞ்சு வச்சவங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அந்த மண்ணியல் அறிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி வானியல் அறிவுன்னு சொல்லக்கூடியது அந்த அந்த வானத்தில் வரக்கூடிய அந்த கோள்களுடைய இயக்கம், நிச்சயமாக அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பருவத்திற்கேற்றாற் போல் மழை மழை வரும். அப்போ அந்த மழையை வச்சு நம்ம பூமியில் என்ன பண்ண முடியும், விவசாயம் செய்ய முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அந்த அந்த நீர் பாசனம், அந்த நீர் பாசனம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அறிவியல் தன்மை, இந்த தண்ணீர் எப்படி பாய்ச்சுறது அப்படிங்கிறது முக்கூடற் பள்ளு நூலில் வந்து குறிப்பிட குறிப்பிட்டிருப்பதாக செய்திகள் வந்து தெரிய வருது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இலக்கியங்களையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆழ்ந்து தேடினோம்னா இன்னும் நம்மால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நிறைய செய்திகளை நம்மால் சொல்ல முடியும். அதே மாதிரி நம்முடைய வள்ளலாருடைய பாடல்கள், அப்புறம் இன்னும் சில இலக்கியங்களில் இதெல்லாம் சொல்லப்படுது. இதில் வள்ளலாருடைய பாடல் ஒன்றில் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். காற்றினுடைய தன்மையை பற்றி சொல்கிறாங்க. அதாவது காற்று இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிருமே வாழ முடியாது. அதை வந்து காற்றினுடைய தன்மையை காற்றின் காற்றியல் விரி அப்படிங்கிற தலைப்பின் கீழ பதினாறு வரிகளில் அருட்பெருஞ்சோதி அகவல்ல வள்ளலார் வந்து சொல்லியிருக்கிறார். காற்றிடை சக்திகள் கணக்கில் உழப்பில அப்படிங்கிற அந்த ஒரு வரி மூலமாக காற்றினுடைய ஆற்றலை இவ்வளவுதான்னு கணக்கிட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிற அறிய முடிகிறது. மேலும் காற்றில் பல உயிர்கள் தோற்றம் பெறுவதற்கான ஆற்றல்கள் உள்ளன அப்படிங்கிறதையும் அவர் வந்து எப்படி சொல்கிறாரு, காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல அப்படின்னு சொல்கிறார். அப்போ மேற்காணக்கூடிய வரிகள் மூலமாக காற்றினுடைய தன்மையை பற்றி வள்ளலார் வந்து மிக நுட்பமாக கூறியுள்ளதை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வந்த இலக்கியங்கள். அப்போ நம்ம சிற்றிலக்கியங்களோடு சேர்த்து இந்த வள்ளலார் உள்ளிட்ட அந்த சான்றோர் பெருமக்களுடைய இலக்கியங்களையும் நம்ம படிச்சுக்கிட்டால் நம்ம கொஞ்சம் பயனுள்ள வகையில் இருக்கும். அப்போ இது மாதிரியான செய்திகள் எல்லாம் தான் நம்ம நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழே நிறைய இலக்கியங்கள் இருக்குது. நிறைய தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அதையெல்லாம் நல்லா வாசிச்சு பார்க்கறது மூலமாக இன்னும் நிறைய அறிவியல் செய்திகள் அதுக்குள்ளே புதைந்து கிடக்கிறத நாம் பார்க்க முடியும். நாம் மீண்டும் மீண்டும் வாசிக்கிறப்போ அந்த அறிவியல் சிந்தனை கண்ணோட்டத்தோட அறிவியல் சிந்தனை கண்ணோட்டத்தோடு பார்க்குறப்போ இன்னும் நிறைய செய்திகளை நாம் தெரிஞ்சுக்க முடியும். புத்தகங்களில் நாம் மேலும் அது சம்மந்தமாக வாசிக்கணும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பகுதிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. நான் குறிப்பிடக்கூடிய செய்திகள் ரொம்ப குறைந்த அளவில் தான் இருக்கும். படிச்சுக்குங்க. நன்றி.